உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ எஸ்பிபி பேப்பர் மில் அதுலேருந்து எஸ்பிபி காலனி போகிற வழியில் பள்ளம் அப்படிங்கிற ஸ்டாப்பிங்கில் இருக்கோம். நம்ம அஹ், நம்ம அஹ், லட்சுமி அம்மாள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முன்னையே நம்ம உற- உறவுகளினுடைய அஹ், பார்வைக்கு நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஸோ இவங்க வந்து அந்த பழைய பொருட்கள் எல்லாம் அஹ், எடுத்து பிளாஸ்டிக் பொருள்கள் மற்றும் இரும்பு சாமான்கள் இதெல்லாம் எடுத்து, கண்ணாடி பாட்டில்கள் இதெல்லாம் எடுத்து விற்று தான் தன்னுடைய குடும்பத்தை நடத்தினாங்க. அதாவது இவங்களுக்கு வந்து அஹ், பையன் ஒன்று பொண்ணு ஒன்று இருந்தது. அந்த பையனும் வந்து ரெண்டாய ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இறந்துட்டாரு. அஹ் பொண்ணு மணிமாலான்னு சொல்லிட்டு அந்த இவங்களுடைய பொண்ணு மணிமாலா அப்படின்னு சொல்லிட்டு இவ அவங்களுடைய பொண் பெண் பெண் குழந்தைகள், அம்மாவுடைய பேத்திகள். இப்போ பையனும் சரி பொண்ணும் சரி, ஆஹ் பையன் பிரகாஷ்ன்னு சொல்லிட்டு அவர் இறந்துட்டாரு இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல. அடுத்த வருஷமே ஆஹ் மணிமாலாங்கிற தன்னுடைய பொண்ணு இறந்துருச்சு. இப்போ ரெண்டு பேர் ரெண்டு பே அந்த பேத்திகளும் ஆதரவு இல்லாமல் ஆஹ் இவங்க தான் எடுத்து வளர்த்திட்டு இருக்காங்க. ஆனால் கஷ்டப்பட்டு தன்னுடைய கு- பேத்திகளையும் வளர்த்திக்கிட்டு படிக்க வச்சுட்டு இருக்காங்க. ஆஹ் பெரிய பொண்ணு பேர், பெரிய பேத்தி பேர் பிரீ அஹ் பிரீத்தி. இவங்க ஒன்பதாவது படிக்கிறாங்க. கவர்மெண்ட் ஸ்கூலில், பாப்பம்பாளையம் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் ஒன்பதாம் வகுப்பு படிக்கிறாங்க. சின்ன பொண்ணு, சின்ன பேத்தி, அஹ் இவங்களுடைய பேத்தி வந்து பிருந்தா, அவங்க ஏழாவது படிக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி கட் கஷ்டமான சூழ்நிலையில் நம்ம உதவும் உறவுகள்கிட்ட அஹ், உதவி கேட்டிருந்தாங்க. இந்த மாதிரி சாப்பாட்டுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, அதனால நம்ம அந்த அஹ், இதுக்காக வந்திருக்கோம். நம்ம தீபாவளி நா திருநாளை முன்னிட்டு இவங்களுடைய பசிப்பினி போக்கவும், இவங்களுக்கு அந்த தீபாவளி ஸ்வீட்டு மற்றும் காரம் கொடுத்து அஹ், இவங்களை வாழ்த்த நம்ம வந்திருக்கோம். அதே போல் நம்மளுடைய அஹ், நம்மகிட்ட உதவு உறவுகள்கிட்ட கேட்ட மாதிரி வச்சுக்கணும். அஹ், இவங்களுடைய பசிப்பினி போக்குறதுக்காக நம்ம அரிசி மற்றும் மளிகை பொருட்கள் வாங்கி கொண்டு வந்து கொடுத்துருக்கோம். இது எல்லாமே நம்ம உதவும் உறவுகள் அனைவருனால அவருடைய ஒத்துழைப்பின் அஹ், பேரில் தான் அந்த நம்ம பண்ண முடிஞ்சது. உதவி செய்த அனைத்து அஹ், உதவும் உறவுகளுக்கும் நன்றி, வணக்கம்.
உதவிகரங்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். எனக்கு கஷ்டமாக இருக்குது, சாப்பாட்டுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு நான் உங்கள்கிட்ட உதவி கேட்டிருந்தேன். சாப்பாட்டுக்காக இது எனக்கு அரிசி, பருப்பு, ஸ்வீட்டு தீபாவளி சமயமாகவே கொண்டு வந்து கொடுத்தவங்களுக்கு ரொம்ப நன்றி. என் பேத்திங்களுக்காகவும் எனக்காகவும் இவங்க உதவி பண்ணியிருக்கிறாங்க. அனைவருக்கும் என்னோட நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சு தெரிவிச்சுக்கிறேன். எல்லாருக்குமே தீபாவளி நல்வாழ்த்துக்கள். வணக்கம்.